மூன்றாவது உலக யுத்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது உலக நாடுகள். இஸ்ரேலும் ஈரானும் இப்பொழுது யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. இவற்றுக்கிடையில் இப்பொழுது அமெரிக்கா புகுந்திருக்கிறது. அமெரிக்கா புகுந்த வீடும் ஆமை புகுந்த வீடும் உருப்படாது என்பது பழங்காலத்து பழமொழி. இனி என்ன நடக்கும்? இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இறங்கியதை போல ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா இறங்கும், இஸ்லாமிய நாடுகள் இறங்கும், வளைகுடா நாடுகள் இறங்கும். உலகம் இரண்டு படும், மூன்றாவது உலக யுத்தம் மூலம். இதற்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் அமெரிக்கா, அமெரிக்கா, அமெரிக்கா தான். வளைகுடா நாடுகளில் எண்ணெய் வளமிக்க நாடுகளில் கலவரம் ஏற்படுத்தி பிரிவினையை உண்டாக்கி அவர்களுக்குள் மோதலை உண்டாக்கி மத்தியஸ்தம் செய்கிறேன் என்கிற பெயரில் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு எண்ணெய் வளங்களை சுரண்டி தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு உலகை ஆள நினைக்கிறது அமெரிக்கா. இது பழங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கதை. இந்த அமெரிக்காவின் நரித்தந்திரத்தை வெளிப்படுத்தி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்குமான கள்ள உறவை வெளிப்படுத்தி இப்பொழுதல்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஹாலிவுட் படம் வந்திருக்கிறது. அது என்ன படம்? அந்த படம் சொன்னது என்ன? வாருங்கள் பார்க்கலாம். ஒலிபெருக்கி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்ம சினிமா விமர்சனங்கள், சினிமா பற்றிய செய்திகளை பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு அதை தாண்டிய ஒரு விஷயம் உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி இஸ்ரேல் வந்து திடீர்னு ஈரான் மேல ஒரு தாக்குதல் நடத்துது. எந்த காரணமும் இல்லாம, எந்த முன்னறிவிப்பும் இல்லாம, எந்த கோபமும் இல்லாம திடீர்னு நடத்துது. இதை சற்றும் எதிர்பார்க்காத ஈரான் தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக, தனது தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக எதிர்த்தாக்குதல் நடத்துகிறது. இந்த எதிர்த்தாக்குதல் இஸ்ரேலை எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக அமைந்ததனால் உலகம் ஃபுல்லா அதிர்ச்சி. ஈரானிடம் இவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறதா என்று இன்றைக்கு உலகமே வியந்து நிற்கிறது. இஸ்ரேல் பயந்து கிடக்கிறது. ஏன் தேவையில்லாமல் நம்ம இந்த போரை தொடுத்து விட்டோமோ என்று இஸ்ரேலிய மக்கள் அந்த நாட்டையும் அந்த நாட்டு நிர்வாகத்தையும் போ எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ அமெரிக்கா உள்ள புகுந்துட்டதுனால இனி வந்து ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா வரும், சைனா வரும், இஸ்லாமிய நாடுகள் வரும், வளைகுடா நாடுகள் வரும். ஒரு கட்டத்தில் உலகமே இரண்டாக பிரிந்து நிற்கும். மூன்றாவது உலக யுத்தத்துக்கான வாய்ப்புகள் நம்ம கண்ணுக்கு எதிரில் தெரியுது. ஆனா இப்படியான ஒரு சூழலை, அமெரிக்காவின் நரித்தந்திரத்தை, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கிற அந்த கள்ள காதலை இப்போது அல்ல, இருபத்தைந்து வருடங்களுக்குமே முன்பே ஒரு ஹாலிவுட் படம் சொல்லியிருக்கிறது. இப்போ அந்த படத்தை பத்தி ஏன் பேசுறோம்னா, இப்போ அந்த படத்தை தோண்டி எடுத்தோ அல்லது தனக்கிட்ட ஸ்டாக்ல இருந்தோ எடுத்து அந்த படத்தை இப்போ நெட்ஃபிளிக்ஸ் வந்து தன்னுடைய டாப் டென் வரிசையில வெளியிட்டிருக்கு.
தமிழ் சப்டைட்டிலோட இந்த படம் கிடைக்கிது. அவசியம் பாருங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றிய சில விஷயங்களை நம்ம பரிமாறிக்கொள்வோம். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த படம் the sum of all fears. Big Haddon Robinson அப்படிங்கிறவர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தோட கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இஸ்ரேல் மீது எகிப்து சிரியா நாடுகள் தாக்குது, அல்லது இஸ்ரேல் எகிப்து சிரியா நாடுகள் மேல தாக்கி இருக்கு. ரெண்டுக்கும் சண்டை மூண்டுச்சு. மூணு நாடுகளுக்கும் சண்டை நடக்குது. இஸ்ரேல் ஒரு பக்கம் நிற்கிது, சிரியாவும் எகிப்தும் ஒரு பக்கம் நிற்கிது. சண்டை நடக்குது. இவங்க அவங்கள அடிச்சுக்கிறாங்க, அவங்கள இவங்கள அடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் இஸ்ரேலிருந்து ஒரு விமானம், ஒரு குட்டி விமானம் வந்து ஒரு அணுக்குண்டோட போகுது. எங்கே போகுதுன்னா இஸ்ரே எகிப்துக்கோ சிரியாவுக்கோ போகுது. எதுக்குன்னா ஒரு கண்காணிப்பு பணிக்காக, நம்ம எல்லையில யாராவது நுழைஞ்சிருக்காங்களா வச்சிருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு போகுது. சும்மா போகாம அது ஒரு அணுக்குண்டையும் சுமந்துக்கிட்டு போகுது. காரணம் என்னன்னா, திடீர்னு பெரிய தாக்குதல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த அணுக்குண்டை போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இஸ்ரேல் வந்து அந்த குட்டி விமானத்தை அனுப்புது. ஒரே ஒரு விமானி தான் அந்த அந்த விமானத்தை ஓட்டிட்டு போறாரு. அடர்ந்த பாலைவனத்துல போகும்போது எதிர்பாராத விதமாக எந்திர கோளாறு ஏற்பட்டு அந்த பாலைவனத்திலே அந்த விமானம் வெடிச்சு செதறிடுது. செதஞ்சதுல இந்த அணுக்குண்டு மட்டும் எந்த சேதாரமும் இல்லாம மணலுக்குள்ள பூந்துருது, மணல் மூடிடுது. ஸோ ஒரு சக்தி வாய்ந்த அணுகுண்டு வந்து பூமிக்குள்ள மூடிடுது. இது ஒரு இந்த படத்தோட ஆரம்பம். கட் பண்ணா அதுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு கதை ஆரம்பிக்குது. அதே பாலைவனத்துல ஒரு விவசாயி ஏதோ ஒரு பணிக்காக வீடு கட்டுறதுக்காக எதுக்கோ பள்ளம் தோண்டும் போது அந்த குண்டு திரும்ப வெளிப்படுது. அவனுக்கு அது அணுகுண்டுன்னு தெரியாது. என்ன பண்றான், எடுத்துட்டு போயிட்டு பழைய காயலாங்கடையில கொண்டு போய் அதை விற்கிறதுக்கு போறான். விற்கும்போது அதுல வாங்கினவனுக்கு விவரம் தெரியுது, ஓஹோ இது சம்திங் ராங், இது அணுக்குண்டுன்னு தெரியுது. அதை பத்தி தன்னுடைய சுற்று வட்டார நண்பர்களுக்கு சொல்றான். இந்த விஷயம் ஐரோப்பாவில் உள்ள ஒரு முன்னாள் நாஜி, அதாவது ஜெர்மன் படையில இருந்த ஒரு நாஜிக்கு தெரிய வருது. அவனுக்கு அமெரிக்கா மேல கடும் கோபம், ரஷ்யா மேலேயும் கடும் கோபம். ஏன்னா அமெரிக்காவோட ஆதிக்கம் முடியா பிடிக்காது, ரஷ்யா வந்து இவங்களை தோக்கடிச்சதுனால பிடிக்காது. ஸோ இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில நம்ம சண்டையை மூட்டி விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்றான், திட்டம் போட்டு அந்த அணுகுண்டு அவன் பெரிய விலை கொடுத்து வாங்கி அதை ஏற்கனவே விஞ்ஞானிகள் குரூப்ல இருந்து வெளிவந்த சில விஞ்ஞானிகளை கைக்குள்ள போட்டு அவங்க கிட்ட கொடுத்து இதை மீண்டும் செயல்படுமாறு செய்து அதை கொண்டு போய் என்ன பண்றான்னா அமெரிக்காவில் ஒரு ஓரத்துல போட்டு வந்துடுறான். அந்த குண்டு அணுகுண்டு அமெரிக்காவோட ஒரு ஓரத்துல வெடிச்சிருது. வெடிச்சு ஆயிரக்கணக்கான மக்கள் சாகுறாங்க, ஏகப்பட்ட சேதங்கள் நடக்குது. உலகமே அதிர்ச்சியாகி நிற்கிது. காரணம்னா ஹிரோஷிமா நாகசாகிக்கு பிறகு எங்கேயுமே அணுகுண்டு வீசப்படலை. அது வீசினதும் அமெரிக்கா தான். அதுக்கப்புறம் அணு ஒப்பந்தங்கள் ஏற்பட்டுச்சு. ஏற்கனவே அணுகுண்டு தயாரிச்ச நாடுகள் அப்படியே விட்டுருங்க, இனிமே தயாரிக்காதீங்க, தயாரிக்காத நாடுகள் இனிமேல் தயாரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான அணு ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு. அது இந்தியாவும் கையெழுத்து போட்டுச்சு, எல்லா நாடுகளும் கையெழுத்து போட்டுச்சு. இப்ப பிரச்சனை அதுதானே, ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிக்க கூடாது, அணுகுண்டு வச்சிருக்கு, அணுகுண்டு தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றதா இஸ்ரேலே வந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதா சொல்றாங்க. சரி, இதை விட்டுருவோம், இப்ப நம்ம கதைக்கு வருவோம். இப்போ இந்த அமெரிக்காவில் இந்த அணுகுண்டு வெடிச்சோடனே அமெரிக்கா ஜனாதிபதியும் அமெரிக்கா இராணுவ அமைப்பும் என்ன நினைக்குதுன்னா, நான் ரஷ்யா தான் வந்து நம்ம நாட்டில் அணுகுண்டை போட்டுருச்சு, ஏற்கனவே நம்ம அணு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு, அவன் நாட்டில் அணுகுண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான், இப்போ நம்ம நாட்டில் கொண்டாந்து அணுகுண்டை போட்டாங்க, நம்ம வந்து ரஷ்யாவை அழிச்சிடணும், படைகளெல்லாம் தயார் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி உத்தரவு போடுறாரு. ரஷ்ய அதிபருக்கு ஒரே பயம், என்னடா நம்ம ஒண்ணுமே போடலையே, நம்மகிட்ட அணுகுண்டு இருக்கு, ஆனால் நம்ம அதை பயன்படுத்தலை, நான் அமெரிக்காவுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இப்போ இல்லை, ரெண்டு பேருக்கும் இப்போ சண்டை கிடையாது, எதுக்கு நம்ம பேரை போட்டு உருட்டுறாங்க, நம்ம தான் அந்த அணுகுண்டை போடலையே, நம்மகிட்ட தான் அந்த அந்த அணுகுண்டு நம்மளுடைய இதுவும் இல்லையே அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. இருந்தாலும் அமெரிக்கா தாக்க கூடும் அப்படிங்கிற பயத்துல இவர் என்ன பண்றாருன்னா, இவர் படைகளை எப்பா ரெடியா இருந்ததுங்க, அமெரிக்கார வந்தான்னா நீங்களும் போய் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தன்னுடைய படைகளை தயாரா வைக்கிறாரு. ஸோ ஒரு அணுகுண்டு விழுது, இந்த அணுகுண்டின் மூலம் தன் ரஷ்யா தான் வீசுச்சுன்னு சொல்லி அமெரிக்காக்காரன் படையை திரட்டுறான். நம்ம வீசலையே யாரோ ஏதோ பண்ணதுக்கு நம்ம மேல பாயிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தயாராகிற இந்த இரண்டுக்கும் இடையில ஒரு யுத்த பதட்டம் இருக்கிற நேரத்துல தான் படத்தோட ஹீரோ ஆல்ரெடி ரஷ்யாவில் அணு ஆராய்ச்சி சம்பந்தமா தன்னுடைய குருநாதோட போயிருக்காரு. அவன் தான் ஒரு விஷயத்தை தீ அவன் வந்து இந்த விழுந்த குண்டை பத்தி ஆராய்ச்சி பண்றான், தேடி போறான், என்ன குண்டுங்க, ரஷ்யா குண்டு இல்லையே, இது வந்து அமெரிக்காவுக்கு இப்போ குண்டு போட அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி தேடி போகும்போது ஒரு பகீர் உண்மை தெரியுது. அமெரிக்காவில் விழுந்து உடஞ்ச செதறிய குண்டு அமெரிக்கா தயாரிச்ச குண்டு. இந்த அமெரிக்கா குண்டு எப்படி அமெரிக்காவிலேயே விழுந்ததுன்னு பார்த்தா, அதுல இருந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அணுகுண்டுவை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வித்துருக்கு, கொடுத்துருக்கு. அதை இஸ்ரேல் ரகசியமா வாங்கி வச்சிருக்கு. அதை கொண்டு போகும்போது தான் விடு விழுந்து வெடிச்சு அது சத வெடிக்காம போயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு வில்லங்கையில கிடைச்சி அது அமெரிக்காவிலேயே வெடிக்குது. தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி எந்த அமெரிக்கா அணுகுண்டை தயாரிச்சதோ அந்த அமெரிக்காவிலேயே அந்த அணுகுண்டு வெடிக்குது, அந்த அமெரிக்கர்களே சாகுறாங்க, அந்த நாட்டுக்கு பெரும் சேதம் ஏற்படுது. இந்த உண்மையை ஹீரோ கண்டுபிடிச்சி, இது வந்தா ரஷ்யா வீசின குண்டு இல்லை, நம்ம தயாரித்த குண்டு தான், நம்ம குண்டு தான் இஸ்ரேலை கொடுத்தோம், இஸ்ரேல் குண்டு தான் வில்லன் கையில் கிடைச்சது, வில்லன் தூக்கி போட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்கிறான். அதுக்கப்புறம் யுத்தம் நிற்கிது, ரெண்டு நாட்டு தலைவர்களும் கை கொடுத்து சமாதானமாகறாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. இதுல என்ன சொல்ல வருதுன்னா, எவ்வளோ புத்திசாலி இருந்தால் அமெரிக்கா யாருக்குமே தெரியாம, உலகத்துக்கே தெரியாம அணுகுண்டை தயாரிச்சு அதை இஸ்ரேலுக்கு வித்துருக்கு. இஸ்ரேல் அதை பயன்படுத்தியிருக்கு. ஸோ இந்த அமெரிக்காவோட நரித்தர தனத்தை வந்து இந்த படம் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுது. இப்பவும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்பவும் அமெரிக்கா நரித்தனை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, இதுல இந்த படத்துல இன்னொரு அருமையான மெசேஜ் என்ன சொல்றாங்கன்னா, அணுகுண்டு வச்சிருக்கிறவனும் சரி, அது இல்லாதவனும் சரி, தயாரிக்க நினைக்கிறவனும் சரி, தயாரிச்சு முடிச்சவனும் சரி, எவனுக்குமே வீரம் என்பதே கிடையாது. எவனும் தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டுவதற்கோ தன் வீரத்தை காட்டுவதற்கோ இந்த அணுகுண்டை தயாரிக்கல. அதனாலதான் படத்துக்கு எல்லாருமே பயந்தாங்கொல்லிங்க தான் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. என்ன பயம்னா, ரஷ்யாக்காரனுக்கு அமெரிக்கா நம்ம மேல குண்டு போட்டு அழிச்சிருமோங்கிற பயத்துல அவன் அணுகுண்டை தயாரிச்சிருக்கான். ரஷ்யா நம்மள அழிச்சிருமோங்கிற பயத்துல அமெரிக்காரன் அணுகுண்டை தயாரிச்சிருக்கான். இந்த ரெண்டு நாடுகளும் நம்மளை எப்போ வேணாலும் தாக்கலாம்னு உலகத்துல மற்ற நாடுகள்லாம் அணுகுண்டை தயாரிச்சு வச்சிருக்கு. ஸோ அணுகுண்டு தயாரிப்பது என்பது ஒரு பயத்தின் வெளிப்பாடு, பயந்தாங்கொள்ளிகளின் வேலை, அது வீரத்தின் வேலை அல்ல அப்படிங்கிறத இந்த படம் இந்த படம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லுது. அவசியம் நீங்க பாருங்க, இன்றைய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரியான ஒரு படம். இன்னைக்கு நடந்து உலகத்தில் நடந்துகிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தெளிவா புரிஞ்சுக்க முடியும். குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்காவோட அயோக்கியத்தனத்தை, நரித்தனத்தை ரொம்ப தெல்ல தெளிவா எடுத்திருக்கிற படம் இந்த படம். இந்த படத்தை எடுத்திருக்கிறதும் அமெரிக்கர்கள் தான். இந்த நா இந்த படத்துக்கு காரணமான நாவலை எழுதுனதும் ஒரு அமெரிக்கர் தான். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.